அனைவருக்கும் வணக்கம். மேசராசினியர்களுக்கு உங்களுடைய பிறவி பலனை அடைய வைகுண்ட ஏகாதசியான இன்று, அதாவது டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இதை செய்தால் மேசராசிக்கு இது நடந்தே தீரும். அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, குறிப்பா இன்றைய நாள்ல மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும், கன்னியில் கேதுவும், துலாம் ராசியில் சுக்கிரனும், விருச்சகத்தில் செவ்வாயும் புதன் வக்ரகதியிலும் சஞ்சரிக்கிறாங்க. விருச்சக ராசியில் சஞ்சரித்த சூரியன் தற்போது தனுசு ராசியில் சஞ்சரிக்கிறாரு. கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக இன்றைய தினமான ஏகாதசியான இன்று என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி ஏகாதசியை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். இறைவனை சரணடையும் அடியார்களுக்கும் பக்தர்களுக்கும் வைகுண்ட பதவி கொடுப்பதற்காக வைகுண்ட கதவுகள் திறக்கும் நாள் வைகுண்ட ஏகாதசி. இந்த வைகுண்ட ஏகாதசி நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதியான இன்று திறக்கப்படுகிறது. பொதுவாக ஏகாதசி விரதம் மகிமை கொண்டது. இது ஒவ்வொரு மாதமும் வரக்கூடியது. ஆண்டுக்கு இருபத்தி நான்கு ஏகாதசிகள் உண்டு. அவற்றில் மார்கழி மாதத்தில் வரும் வளர்பிறை பதினோராம் நாள் வைகுண்ட ஏகாதசி என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. திருமாலின் திருப்பிடமான திருப்பிடமான வைகுண்டத்தின் கதவுகள் இந்த நாளில் திறக்கப்படுவதாக ஐதீகம். ஆண்டு முழுவதும் ஏகாதசி விரதம் இருக்க இயலாத விட்டாலும் வைகுண்ட ஏகாதசி தினத்தில் விரதமிருந்து பெருமானை வழிபட வேண்டும். இப்படிப்பட்ட இந்த ஏகாதசி விரதம் வந்த முறை என்ன என்று பார்க்கும்போது தேவர்களையும் முனிவர்களையும் முரண் என்ற அசுரன் துன்புறுத்தி வந்தான். தங்களை காப்பாற்றும்படி தேவர்கள் மகாவிஷ்ணுவிடம் முறையிட்டனர். முரணுடன் விஷ்ணு போரிட்டு வெற்றி பெற்றார். பிறகு சென்று ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார். அப்போது முரண் பெருமாளை கொல்ல வாளை ஓங்கிய போது விஷ்ணு தன் உடலிலுள்ள சக்தியை ஒரு பெண் வடிவத்தில் தோற்றுவித்தார். அவள் முரணுடன் போரிட்டு வென்றாள். முரண் என்ற அசுரனை அழிக்க விஷ்ணுவிடமிருந்து சக்தியாக அவதரித்தாள் ஏகாதசி. அசுரனை அழித்த உன்னை வழிபடுபவர்களுக்கு வைகுண்ட பதவி அளிப்பேன் என்று ஏகாதசிக்கு வரமளித்தாள் பெருமாள். தமிழகம் உட்பட தென் மாநிலங்களில் மார்கழி மாதத்தில் வரும் ஏகாதசி திதி வைகுண்ட ஏகாதசி நாளாக கொண்டாடப்படுகிறது. மகாபாரத போர் நடைபெற்ற நாட்களில் மார்கழி மாதத்தில் வரும் ஏகாதசி நாளில்தான் கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு பகவத்கீதையை உபதேசம் செய்தார். அதனாலேயே வட மாநிலங்களில் ஏகாதசியை கீதா ஜெயந்தி என்ற பெயரில் கொண்டாடி வருகின்றனர். இந்த ஏகாதசியினுடைய தத்துவம் என்ன என்று பார்க்கும்போது ஏகாதசி என்பதற்கு பதினொன்னாம் நாள் என்பது பொருள்.
ஞானேந்திரங்கள் ஐந்து, கர்மேந்திரங்கள் ஐந்து, மனம் ஒன்று ஆகிய பதினொன்றையும் பெருமாளுடன் ஐதீகப்படுத்தி தியானம் இருப்பதே ஏகாதசியினுடைய தத்துவமாகும். இப்படி உடலாலும் உள்ளத்தாலும் பெருமாளுடன் ஒன்றி உபவாசம் இருப்பதையே ஏகாதசி புண்ணிய தினம் வலியுறுத்துகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த ஏகாதசியான இன்றைய தினம் சொர்க்கவாசல் திறப்பு மிக விமர்சையாக கொண்டாடப்படும். மகாவிஷ்ணுவால் வதம் செய்யப்பட்டதால் பரமபத பாக்கியம் பெற்றவர்கள் மது மதுகைடபர் என்கின்ற அசுரர்கள் தங்களுக்கு கிடைத்த வைகுண்ட பேறு உலக மாந்தர்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று விரும்பினர். எனவே வைகுண்ட ஏகாதசி தினத்தில் ஸ்ரீரங்கம் வடக்கு வாசல் வழியாக உற்சவ மூர்த்தியாக தாங்கள் வெளிவரும்போது தங்களை தரிசித்து பின்தொடரும் பக்தர்களது பாவங்களை நீக்கி முக்தி அளிக்க வேண்டும் என்று பெருமாளிடம் பிரார்த்தித்தனர். அப்படியே அருள் செய்தார் பெருமாள். இதன் பொருட்டே சொர்க்கவாசலை திறந்து மோட்சத்துக்கு வழிகாட்டினார் திருமால். ஸ்ரீரங்கம் உட்பட நாடு முழுவதும் வைகுண்ட ஏகாதசி நாளில் சொர்க்கவாசல் திறக்கப்படுகிறது. ஸ்ரீரங்கத்தை பொறுத்தவரைக்கும் திருமங்கை ஆழ்வாரின் பக்தியிலும் திருப்பணியிலும் மகிழ்ந்த ஸ்ரீரங்கநாதர் அவர் முன் தோன்றி என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். நம்மாழ்வார் பரமபதம் அடைந்த நாளான மார்கழி வளர்பிறை ஏகாதசியை பெருவிழாவாக கொண்டாட வேண்டும். நம்மாழ்வாரின் திருவாய் மொழிக்காக திருவிழா நடைபெற அருள வேண்டும் என்று திருமங்கையாழ்வார் வரம் கேட்டார். ஸ்ரீரங்கநாதரும் அப்படியே ஆகட்டும் என்று அருளினார். அதன்படி ஸ்ரீரங்கத்தில் வைகுண்ட ஏகாதசி விழா மிக விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இந்த ஏகாதசி விரதம் எப்படி இருப்பது என்று பார்க்கும்போது, ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் முன்தினமான தசமி நாளில் ஒருவேளை மட்டும் சாப்பிட வேண்டும். ஏகாதசி நாளில் அதிகாலையில் நீராடிவிட்டு திருமாலை வழிபட்டு விரதத்தை தொடங்க வேண்டும். இன்று முழுவதும் உணவு உட்கொள்ளாமல் இருக்க வேண்டும். நீர் மட்டும் பருகலாம். பத்தாவது திதியாக தசமி, பதினோராவது நாளில் திதியாகி த ஏகாதசி, பனிரெண்டாம் திதியாகிய துவாதசி என்று மூன்று தினங்களிலும் விரதம் மேற்கொள்ள வேண்டும். மார்கழி மாதம் முழுவதும் அதிகாலையில் எழுந்து திருப்பாவை பாடி பெருமாளை வழிபடுபவர்களுக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும் என்கின்றன புராணங்கள். மார்கழி மாதத்தில் வரும் வளர்பிறை ஏகாதசியில் மகாவிஷ்ணுவை மனதில் நினைத்து கொண்டு எதுவும் சாப்பிடாமல் இரவில் கண் விழித்து விரதம் இருப்பவர்களுக்காக சொர்க்கவாசலை திறந்து வைத்து காத்திருக்கிறார் திருமால். அந்த ஐதீகத்தை சம்பிரதாய நிகழ்ச்சியாக வைகுண்ட ஏகாதசி தினத்தில் ஸ்ரீரங்கம் உட்பட அனைத்து பெருமாள் கோவில்களிலும் சொர்க்கவாசல் என்ற பரமபத வாசல் திறக்கப்பட உள்ளது. மறவாமல் திருமாலை தரிசித்து எண்ணற்ற நன்மைகளை நம்மளுடைய வாழ்வில் பெறுவோம். அது மட்டுமில்லாமல் இந்த ஏகாசி ஏகாதசி திருநாளான இன்று வைகுண்ட விரதத்தின் காரணமாக என்ன மாதிரியான பலன்கள் நமக்கு கிடைக்கும் என்று பார்க்கும்போது, மகாவிஷ்ணுவை அதிதேவதையாக கொண்ட புதன் கிரகத்தால் ஏற்படும் தோஷங்களும் சனி பகவானால் ஏற்படும் தோஷங்களும் நீங்கி நிலையான செல்வமும் நற்பலன்களும் கிடைக்கும். மேலும் பித்ரு தோஷம் நீங்கும். வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்பது இந்த ஜென்மத்தில் மட்டுமல்ல, ஏழு ஜென்மத்திலும் செய்த பாவங்களை நீக்கக்கூடியது. தீராத நோய்கள் தீரும், சகல செல்வங்களும் உண்டாகும், சகல சௌபாக்கியங்களையும் அடைவார்கள், பகைவர்கள் நீங்குவார்கள். வைகுண்ட ஏகாதசி திருநாளில் சொர்க்கவாசல் வழியாக பெருமாளை தரிசிக்க பாவங்கள் நீங்கி பெருமாளின் அருள் கிடைக்கும். இந்த பிறவியில் நிகழ் நிலைத்த புகழ், நோயற்ற வாழ்வு, நன்ம நன்மக்கட்பேறு முதலியவற்றை பகவான் அளிப்பதோடு மறுபிறவியில் வைகுண்ட வாசம், சொர்க்கம் வாசம் அருள்வார் என்பது ஐதீகமாக கூறப்படுகிறது. இந்த ஏகாதசியான திருநாளான இன்றைய தினம் உங்களுக்கு மேலும் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, உங்களுடைய ராசி பிரகாரம் கேது ஆறாம் இடத்தில் இருப்பதால் உடல் நலன் நன்றாக இருக்குங்க. வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் உருவாவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மேசராசியினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. உங்களுக்கு இன்றைய நாள்ல ஆன்மீக நாட்டம் அதிகரிக்க இருக்குதுங்க. தெய்வ ஆலயங்களில் தரிசனம் கிடைக்க இருக்குது. வக்ரகதி நீங்கி சனி லாபஸ்தானத்தில் இருப்பதால தொழில் வியாபாரம் முன்னேற்றம் தருங்க. சொத்து பிரச்சனைகள் தீர இருக்குது. திருமண தடைகள் போன்றவை நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. சுப காரியங்கள் நடைபெறுங்க. சூரியன் கால சக்கரத்திற்கு ஒன்பதாவது ராசியான தனுசு ராசியில் இருப்பதும் அவர் தைரியஸ்தானத்தை பார்ப்பதும் மிகவும் நல்ல ஒரு அமைப்பு என கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. இன்றைய நாள்ல தன்னம்பிக்கையோடு செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்திலுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்க இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மேசராசினியர்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது, ராசி அதிபதி அஷ்டமத்தில் இருக்கிறாருங்க. அதோடு புதன் எட்டாம் இடத்தில் சேர்ந்திருப்பதால உடல்நிலையில் கவனமாக இருப்பது மிக மிக நல்லதுங்க. தந்தை சகோதரர்கள் கருத்து வேறுபாடு கொள்வாங்க. நண்பர்களிடம் பழகும்போது எச்சரிக்கையோடு இருக்க வேண்டுங்க. விரய ராகு என்பதால் செலவுகள் கட்டுப்பாடு தேவைங்க. தேவையில்லாத வீண் விரய செலவுகளை குறைத்துக் கொள்வது மிக மிக நல்லதுங்க. செவ்வாய் அஷ்டமத்தில் இருப்பதால எதிலும் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. மேசராசினியர்களுக்கு ஏகாதசியான இன்றைய தினம் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது, வீட்டிற்கு அருகிலுள்ள பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பெருமாளை வழிபடுவதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுங்க. அதே மாதிரி ஏற்பட்டு கொண்டிருக்கும் தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இந்த வைகுண்ட ஏகாதசி அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மேசராசினியர்களுக்கு எண்ணற்ற முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாகவும் இந்த ஏகாதசி விரதம் அமையிருக்குது.